அழகான ஐரோப்பிய நாடான நார்வே சூரியனே மறையாத நாடு என்று போற்றப்படுகிறது. இங்கே நள்ளிரவில் கூட சூரியனை பார்க்க முடியும். அந்த அதிசய நாட்டிற்கு ஒரு சுற்றுலா போகலாமா?
நார்வேயில் ஆங்காங்கே இப்படி இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். நாடு முழுக்கவே இப்படித்தான் இருக்கும். ஐரோப்பிய நாடுகளில் அழகான நாடாக பார்க்கப்படும் நார்வே பொருளாதார ரீதியாகவும் மிக முக்கிய நாடாகவும் திகழ்கிறது. உலக பொருளாதாரத்தில் நான்காவது பெரிய நாடாக இருக்கிறது நார்வே. உலகின் மகிழ்ச்சியான நாடாகவும் குற்றங்கள் குறைந்த நாடாகவும் பார்க்கப்படுவது நார்வே. நல்ல குடிநீர், பெட்ரோலியம், எரிவாயு, கடல் உணவு உள்ளிட்டவை நிறைந்து காணப்படும் நாடாகவும் இருக்கிறது. வளைகுடா நாடுகளுக்கு வெளியே அதிக அளவில் பெட்ரோலியம் கிடைக்கும் நாடாக நார்வே இருக்கிறது. நார்வே நாட்டின் தலைநகர் ஓஸ்லோ. நாட்டின் மக்கள் தொகை வெறும் ஐம்பத்து மூன்று லட்சம்தான். சராசரியாக ஒரு சதுர கிலோமீட்டருக்கு பதிமூன்று பேர் என்ற வீதத்தில் மக்கள் தொகை இருக்கிறது. வரம்புக்குட்பட்ட மன்னராட்சி இங்கே நடக்கிறது. மஸ்காக்ஸ் எனப்படும் இந்த பனி எருமை இங்கே பிரபலம். மிட்நைட் சன், இரவில் சூரியனை பார்க்கும் வாய்ப்பை பெற்ற அதிர்ஷ்ட நாடாக நார்வே இருக்கிறது. இங்கு கிட்டத்தட்ட மார்ச் முதல் செப்டம்பர் வரை ஆறு மாத காலம் நள்ளிரவிலும் சூரியனை காண இயலும். அதே நேரம் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை சூரியன் எப்போதும் மறையாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் காட்சியளிக்கிறது. நார்வேயில் இன்னொரு அதிசயமும் நடக்கிறது. அரோரா அல்லது போலார் ஒளி என அழைக்கப்படும் வண்ண வண்ண ஒளிக்கற்றைகள் தோன்றும். நார்வேதான் என்றில்லை, புவியின் வடதுருவம் மற்றும் தென் துருவங்களில் இந்த இயற்கை பேரொளியை பார்க்க இயலும். மின்காந்த அலைகளும் சூரிய ஒளியும் ஒன்றோடொன்று கலந்து இந்த காட்சியை உண்டாக்குகின்றன. ஸ்வீடனைப் போலவே நார்வேயிலும் ஏராளமான வெளிநாட்டினர் தொடர்ந்து குடியேறி வருகிறார்கள். பாகிஸ்தான், சோமாலியா போன்ற பின்தங்கிய நாடுகளிலிருந்து அங்கே குவிகிறார்கள். அந்த நாட்டில் உள்ள அகதிகளிலேயே பாகிஸ்தானியர்கள்தான் அதிகம். நார்வேயில் இலங்கை தமிழர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் பேர் வசிக்கிறார்கள். அங்கே ஆலயம் எழுப்பி திருவிழாக்களையும் நடத்துகிறார்கள்.
ஸ்கை ஜம்பிங் முக்கிய விளையாட்டாக இருக்கிறது.